அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது ஹாசினி வெற்றிச்செல்வன் இரண்டு மாணவர்களின் இரண்டாவது நாள் மற்றும் மூன்றாவது நாள் பயிற்சி பற்றி தான் பார்க்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவிலேருந்து வராங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேருந்துங்கள் மாறி வராங்க. ஒரு 3 மணி நேரம் பயணத்தில் 3 மணி நேர வகுப்புக்கு வந்துட்டுருக்காங்க. வாரம் வாரம் சனிக்கிழமை நமக்கு வந்துட்டுருக்காங்க. ஸோ இரண்டாவது நாள் வகுப்புலேயே பார்த்திங்கன்னா ஹாசினி நல்லா குதிரையை தானாக நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குதிரைக்கு எப்படி முகரை சுருக்கு வைக்கிறது, எப்படி கயிறு பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற இதை வந்து இரண்டாவது நாள் பயிற்சியில் நம்ம அவங்களே பண்ணுற அளவுக்கு வச்சிடுறோம். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது நாள் பயிற்சியில் பாடி லிஃப்டிங் அப்படின்னு சொல்கிறோம். முதல் நாள் பயிற்சியில் பாடி பேலன்சிங் பண்ணுறாங்க. இரண்டாவது நாள் பயிற்சி பார்த்திங்கன்னா பாடி லிஃப்டிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. குதிரை மேலே உட்காந்து கால்களை தங்களோட கால்கள் மூலயமா தங்களுடைய உடலை வந்து லிஃப்ட் பண்ணுற பயிற்சியை வந்து இரண்டாவது நாள் பயிற்சியில் எடுத்துக்கிறாங்க நம்ம மாணவர்கள். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஹாசினியோடைய தம்பி வெற்றிச்செல்வன் தனது இரண்டாவது நாள் பயிற்சியில் தானே வந்து குதிரையை நடத்தி செல்கிறதுக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டார். அவரும் பார்த்திங்கன்னா இரண்டாவது நாள் பயிற்சியான பாடி லிஃப்டிங், தங்களுடைய உடலை வந்து குதிரையிலிருந்து சிட்டப்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் சொல்கிறோம். ஏந்திரிக்கிறது, உட்கார்றது, இது சம்பந்தமான பயிற்சியை வந்து இரண்டாவது நாள் பயிற்சியில் எல்லா குழந்தைகளும் நம்ம பள்ளியில் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. தொடர்ந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மூன்றாவது நாள் பயிற்சி எப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெற்றி செல்வன் அவர்களை வந்து வேறு பக்கமாக ஏற்கனவே வந்து ரைட் டு லெஃப்ட் பண்ணியிருந்தோம். இப்போ லெஃப்ட் டு ரைட் வந்து பழக்கிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா மூன்றாவது நாள் பயிற்சி தானாக வந்து இயக்குற அளவுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். ரைட் லெஃப்ட்டு தாங்களாக திருப்புற அளவுக்கு மூன்றாவது நாள் பயிற்சியில் வந்துடுறாங்க. அதே மாதிரி மூன்றாவது நாள் பயிற்சியில் நம்ம கொடுக்குற விஷயம் பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி. குதிரை மேலே உட்காந்து தங்களுடைய உடலை வந்து எந்த திசையில் வேணாலும் திருப்புற அளவுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது நாள் பயிற்சியான குதிரையை வலது பக்கம் இடது பக்கம் எவ்வாறு இயக்குவது அப்படிங்கிற பயிற்சி வந்து மூன்றாவது நாளில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மூன்றாவது நாள் பயிற்சியை பார்க்கலாம். இது ஹாசினி வந்து தங்க லைட்டாக த்ராட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி குதிரையை தானாக இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குதிரையை இடது பக்கம் வலது பக்கம் இயக்கிறதுக்கான பயிற்சி வந்து மூன்றாவது நாளில் நம்மளுடைய மாணவர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நீண்ட தொலைவுலேருந்து வந்து கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் சேர வைத்து அவங்க இந்த 64 கலையில் முக்கியமான கலையான குதிரையேற்ற பயிற்சியை கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.